பூதப்பாண்டி அருகே மின்வாரிய ஊழியர் வெட்டிக் கொலை. கன்னியாகுமரி மாவட்டம் பூதப்பாண்டி அருகே உள்ள ஞாலம் கண்டளவு பகுதியைச் சேர்ந்தவர் எபினேசர், வயது 45. இவருக்கு மனைவியும் 2 குழந்தைகளும் உள்ளனர். எபினேசர் கண்டளவு மின்வாரியத்தில் தற்காலிக ஊழியராக பணியாற்றி வந்தார். இவர் அழகிய பாண்டியபுரத்தை அடுத்துள்ள இடைக்கோடு பகுதியைச் சேர்ந்த ஒரு பெண்ணை அடிக்கடி தகாத வார்த்தைகளால் பேசி கிண்டல் செய்து வந்துள்ளார். இதுகுறித்து அந்த பெண் தனது மகன் ஜெனித்திடம் கூறினார். இதைக் கேட்ட ஜெனித் மின்வாரிய ஊழியரான எபினேசரை தட்டிக் கேட்டார். அப்போது எபினேசர் ஜெனித்தின் தாயை குறித்து தகாத வார்த்தைகள் பேசி திட்டியுள்ளார். இதனால் இவர்கள் இடையே தகராறு ஏற்பட்டு முன்விரோதம் இருந்து வந்தது. தாயை தகாத வார்த்தைகளால் பேசிய எபினேசரை பழிவாங்க ஜெனித் திட்டமிட்டார். இந்த நிலையில் நேற்று மாலையில் எபினேசர் தனது மோட்டார் சைக்கிளில் திட்டுவிளை பஸ் நிலையம் நோக்கி புறப்பட்டார். இதை பார்த்த ஜெனித் அவரை மோட்டார் சைக்கிளில் பின்தொடர்ந்து சென்றார். திட்டுவிளை பஸ் நிலையம் சென்றதும் எபினேசரை தடுத்து நிறுத்தி ஜெனித் தகராறு செய்தார். தகராறு முற்றிய நிலையில் ஜெனித் தான் மறைத்து வைத்திருந்த அரிவாளால் எபினேசர் கழுத்து பகுதியில் சரமாரியாக வெட்டினார். இதில் அவர் நிலைதடுமாறி இரத்த வெள்ளத்தில் கீழே விழுந்தார். உடனே ஜெனித் அங்கிருந்து தப்பி சென்றார். படுகாயம் அடைந்த எபினேசரை அக்கம் பக்கத்தில் நின்றவர்கள் மீட்டு 108 ஆம்புலன்ஸ் மூலம் ஆசாரிபள்ளம் அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். ஆனால் செல்லும் வழியிலேயே எபினேசர் பரிதாபமாக இறந்தார். இதுகுறித்து தகவல் அறிந்த பூதப்பாண்டி போலீசார் திட்டுவிளை பகுதிக்கு விரைந்து வந்து அந்த பகுதியில் பதுங்கியிருந்த ஜெனித்தை போலீசார் மடக்கி பிடித்தனர். தொடர்ந்து போலீசார் அவரை கைது செய்து பூதப்பாண்டி காவல் நிலையத்துக்கு கொண்டு வந்து தீவிர விசாரணை நடத்தி வருகிறார்கள். தாயை அவதூறாக பேசியதால் மின்வாரிய ஊழியர் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.